விவசாயிகளுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு. பிஎம் கிசான் யோஜனாவின் 16வது தவணை பற்றி தான் அந்த தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்யணும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். 15 தவணைகள் நிதியுதவி பெற்று 16வது தவணைக்கு விவசாயிகள் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மத்திய அரசு ஒரு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. பிரதான் மந்திரி சம்மான் கிசான் நிதி யோஜனா, அதாவது பிரதம மந்திரி கௌரவ நிதி என்ற திட்டமானது கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மத்திய அரசு சார்பாக விவசாயிகளுக்கு பண உதவி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாகவே டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தவணை முறையில் 3 தவணையிலிருந்து 4 தவணையாக உயர்த்தப்படலாம் என்றும், ஒரு ஆண்டிற்கு ரூ. 6000-இலிருந்து 8000 ரூபாய் வரை உயர்த்தப்படலாம் என்றும் ஒரு யோகமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி உயர்த்தப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. அது வந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரை 15 தவணைகள் பெற்று இருக்கிறார்கள். நடப்பாண்டில் 16வது தவணையை பெற வேண்டுமானால் பிஎம் கிசான் வெப்சைட்டில் தங்களது ஆதார் நம்பரை உறுதி செய்ய வேண்டும். அப்படி உறுதி செய்கிற பயனாளிகளுக்கு மட்டுமே 16வது தவணை வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கான கடைசி தேதி 31/1/2024 ஆகும். அதனால் தகுதியுள்ள வேளாண் மக்கள் தங்களது ஆதாரை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தங்களது ஆதாரை எப்படி உறுதி செய்ய வேண்டும் என்பது தெரியுமா? பிஎம் கிசான் திட்டத்தில் உள்ள பயனாளிகள் இ-சேவை மூலமாகவோ அல்லது தங்களது செல்போன் மூலமாகவோ ஒரு சில விதிமுறைகளை பயன்படுத்தி நாம் உறுதி செய்து கொள்ளலாம். அந்த விதிமுறைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற இ-சேவை மையத்துக்கு போயிட்டு அங்கே இகேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, ஆதார் நம்பரை உறுதி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க அந்த பிஎம் கிசான் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய இகேஒய்சி அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதன் மூலம் நீங்கள் ஆதார் நம்பரை உறுதி செஞ்சுக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் பொது சேவை மையங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு கருவி வச்சுருப்பாங்க. அது என்ன அப்படின்னா உங்கள் தம்பு கைரேகை விரல் வந்து ரேகை வந்து பதிய வைப்பாங்க. அது பதிந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பிஎம் கிசான் வெப்சைட்லேயே போய்ட்டு உங்கள்கிட்ட மொபைல் இருக்குது, உங்கள் கையில் செல்ஃபோன் இருக்குன்னா அதுலேயே பிஎம் கிசான் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்களே வந்து உங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணி உங்களுடைய ஆதாரை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இது தொடர்பாக நீங்கள் மேலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கூடுதலான விவரம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வட்டார வேளாண்மை அல்லது தோட்டக்கலை அலுவலகத்திற்கு சென்று உங்களுடைய கூடுதல் விவரங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.